நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை பற்றி பார்ப்போம். இந்த பாகிஸ்தான், சவுதி அரேபியா மற்றும் துருக்கி இவங்க மூணு பேரும் சேர்ந்து இஸ்லாமிக் நேட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டணியை ரகசியமாக உருவாக்கிட்டு வராங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய தலைவலி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இதை உடைக்கிறதுக்கு ரெண்டு தாதா நாடுகள் வந்து ஒன்றா சேர்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம இந்தியாவும் இஸ்ரேலும் தான் அப்படின்னு பார்க்குறோம். இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்படி இந்த இஸ்லாமிக் நேட்டோவை வந்துட்டு காலி பண்ண போகுது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சரி, நான் மேட்டருக்கு வரேன். முதல்ல இந்த கூட்டணியை பற்றி பார்ப்போம். அது என்னப்பா இஸ்லாமிக் நேட்டோ அப்படின்னா, எப்படி வந்துட்டு அமெரிக்கா தலைமையிலான இந்த நேட்டோ ஒரு விஷயம் இருக்குதோ, அதாவது ஒரு நாட்டை தாக்குனா அது வந்து எல்லா நாடு மேலேயும் தாக்குதல் நடத்தின மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் 5 சொல்லுது இல்லையா, அதே மாதிரி இவங்களும் ஒரு அக்ரிமெண்ட்டை போட போகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏற்கனவே சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் போட்டிருக்காங்க. சரி, இந்த விஷயத்தில் பாகிஸ்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட காசுலாம் கிடையாது, ஆனால் அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால இந்த ரெண்டு நாடுகளுக்கும் அணு ஆயுதத்துக்கான ஒரு ஷீல்டு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது சவுதி அரேபியா, இவங்க தான் முக்கியமான விஷயம். இவங்க தான் இந்த டீமோட ஃபைனான்சர் அப்படின்னு பார்க்கப்படுது. காசு இவங்ககிட்ட கொட்டி கிடக்குது. சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பணக்கார நாடுல இதுவும் ஒன்று அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பணக்கார நாடு அப்படின்னு பார்க்குறோம். 1.1 ட்ரில்லியன் வந்து இவங்களுடைய ஜிடிபி அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு நாட்டோடைய மதிப்பு பணம் வெறும் ஜிடிபியை மட்டும் வச்சு வராது, பர் கேபிட்டா இன்கம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ பர் கேபிட்டா இன்கம் பார்க்கும்போது ஒரு சவுதி அரேபியாவர் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறார் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $32,000லேருந்து $35,000 வரைக்கும் சம்பாதிக்கிறார். அதாவது நம்ம நாட்டு மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 லட்சம் அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு வருமானம் வாங்குறாரு அப்படின்னு பார்க்குறது. ரொம்ப ஒரு அதிகப்படியான வருமானம் தான், பணக்காரர்களாக தான் அவங்க இருக்கிறாங்க. சவுதி அரேபியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,00,000 பேர் தான் அப்படின்னு பார்க்குறோம். அதனால அவங்களுடைய பர் கேபிட்டா இன்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வந்து கிட்டத்தட்ட 4 ட்ரில்லியனாக இருந்தாலும் நம்மளோட பாப்புலேஷன் 1.4 பில்லியன்றதுனால நம்மளுடைய பர் கேபிட்டா இன்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அவங்க இப்போ இந்த வேகத்தில் வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய்கள்லாம் எடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 70லேருந்து 80 வருஷத்துக்கு தான் அவங்களுடைய எண்ணெய் இருப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல வந்து இன்னும் அவங்க ரிசர்ச் பண்ணி எண்ணெயும் எடுக்கல அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் அவங்களோட ஒரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் திந்து போகிறது கிடையாது. அவங்களோட ஒரி என்னன்னா உலகம் வேற மாதிரி மாறிட்டு வருது. என்ன பண்ணிட்டு வரோம் அப்படின்னா உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் முழுக்க முழுக்க இந்த க்ரீன் எனர்ஜி யூஸ் பண்ண பார்க்குறாங்க. நம்ம இவி ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரஜன் சம்மந்தப்பட்ட எனர்ஜி ஆகட்டும், இந்த மாதிரி நிறையா மாறிட்டு வர்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரி அப்படின்னு பார்க்கப்படுது. 2030க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆயிலோட தேவை வந்து கம்மியாக தான் ஆகும் உலகத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பும் இருக்குது. அடுத்தது நான் துருக்கிக்கு வரேன். ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிலிட்ரி பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறோம். துருக்கியை பொறுத்த வரைக்கும் நேட்டோவில் இருக்கிற நாடு அப்படின்றதுனால அவங்ககிட்ட நிறைய டெக்னாலஜிலாம் கிடைச்சிருக்கு. ட்ரோன் டெக்னாலஜியில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்காங்க. அதாவது அமெரிக்கா, சைனா, அதுக்கடுத்து இவங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். சைனாவதெல்லாம் கூட இப்போ வரைக்கும் வந்து வார் ப்ரூவன் கிடையாது. ஆனால் துருக்கியோடது வார் ப்ரூவன் அப்படின்னு பார்க்கப்படுது. நிறைய வார்களில் வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. சிரியா வார்லேயாகட்டும், அசர்பைஜான் அர்மேனியா வார்லேயாகட்டும், இதெல்லாம் வந்து இந்த பேரக்தர் ட்ரோன்லாம் வந்து நிறையா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து சவுத் ஏஷியா மற்றும் ஆப்பிரிக்காவில் இவங்களோட ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்கள் உடனே நினைக்கலாம், என்னப்பா நீ சொல்கிற, துருக்கியும் சவுதி அரேபியா இடையே வந்து கசப்பான உண்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீயே ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உண்மைதான். இந்த கஷோகியோட கொலை விவகாரம் ஆகட்டும், இந்த கத்தாருக்கு வந்துட்டு இந்த துருக்கி சப்போர்ட் பண்ணதாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கசப்பான உறவை தான் கொடுத்துருந்தது. ஆனால் இப்போது நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா துருக்கியோட அதிபர் இந்த எர்டோகன் மற்றும் சவுதியோட இளவரசர் இருக்கார் முகமது பின் சல்மான் இருக்கார்ல, அதாவது MBSன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கசப்பெல்லாம் மறந்து ஒரு ரீசெட் பட்டனை அழுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவங்க உறவை வந்துட்டு மேலே கொண்டு போகிறாங்க அடுத்த லெவலுக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவான எதிரி யார்? பொதுவான எதிரின்னா ஈரான் தான். அது ஈரான் வந்து ஒரு பக்கம் அணு ஆயுத பலத்தோட வளர்ந்து வருது. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கவலையை கொடுக்குது. அணு ஆயுதம் இன்னும் அவங்க முழுசாக கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்குள்ளே அமெரிக்கா அவங்க மேலே பாம்பெல்லாம் போட்டாங்க, இஸ்ரேல் போட்டு பொழந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, அணு ஆயுதத்தை இவங்க செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈரானுக்கும் துருக்கிக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. இந்த சிரியா பிரச்சனையாகட்டும், அது போக வந்து ஜங்கேஸ்கர் காரிடர் அப்படின்னு சொல்லப்படுது ஒரு விஷயம் இருக்குது. அது என்னப்பா ஜங்கேஸ்கர் காரிடர் அப்படின்னா, இந்த அசர்பைஜானுக்கும் அர்மானிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போர் நடந்தது இல்லையா, அந்த நக்காரோ காரா போர். இந்த இடத்துல துருக்கி வந்து அசர்பைஜானுக்கு பயங்கரமாக ஆதரிச்சுது. ஏன்னா அர்மேனியா பொறுத்த வரைக்கும் ஒரு கிறிஸ்டின் கண்ட்ரி, அசர்பைஜான் வந்து முஸ்லீம் கண்ட்ரி. இவங்க முஸ்லீமுக்கு முஸ்லீம் பிரதர்ஹுட் சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணாங்க. ஒருவேளை இந்த ஜங்கேஸ்கர் காரிடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சாலை வந்து அமைச்சது அப்படின்னா துருக்கி நேரடியாக அசர்பைஜான்கிட்ட வந்துட்டு இணைஞ்சிடும் அப்படின்னு பார்க்கப்படுது. வர்த்தகம் எல்லாமே அவங்க ரோடு வழியாகவே பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது நடந்தது அப்படின்னா ஈரானுக்கும் அர்மேனியாவுக்கும் இருக்கக்கூடிய எல்லை வந்து துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து இந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவித்து வந்துச்சுன்னு பார்க்குறோம். நீங்கள் இந்த இடத்துல நல்லா பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அர்மேனியாவுடைய பார்டரில் இந்த ரோடு போகும். ஈரான் வந்து இந்த ரோடை போட்டு முடிச்சாங்க அப்படின்னா ஈரான் வந்து அர்மேனியாவுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ரோடுக்கு வந்து கிட்டத்தட்ட 80% வந்து ரோடு விஷயங்களை துருக்கி சைட்லேயும் போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அசர்பைஜான் சைட்லேயும் போட்டு முடிச்சிட்டாங்க. இவங்க அர்மேனியாவுடைய நாட்டு எல்லைக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோடை கொண்டு போகிறாங்க. இதுக்கு அர்மேனியா என்ன சொல்லுதுன்னா, ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நீங்கள் ரோடை போட்டுக்கோங்க, நான் ஒத்துக்கிறோம், ஆனால் இந்த ரோடை வந்து மெயின்டைன் பண்ணுறது, அதை பாதுகாக்கிறதுலாம் நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த நாட்டுடைய ரோடு அந்த நாட்டில் இருக்கிறவங்க தான் பாதுகாப்பாங்க. ஆனால் துருக்கி அசர்பைஜான் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரோட்டுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அந்த ரோடை நாங்கள் யூஸ் பண்ணிப்போம், அதில் என்ன வேணாலும் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம், நீங்கள் எந்த செக்கிங்கும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனை போடுறாங்க. இந்த கண்டிஷனை எந்த நாடுமே ஒத்துக்காது அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ அதனால அர்மேனியா வந்து இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இங்கே தான் இந்த விஷயம் இழுபறியில் இருக்குது. அதனால ஈரான் மேலே இவங்க கடுப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மத ரீதியாகவும் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியில் பெரும்பாலும் வந்து இந்த சுன்னி முஸ்லீம்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. எப்படி சவுதியில் சுன்னி முஸ்லீம்ஸ் அதிகமோ அந்த மாதிரி துருக்கியில் சுன்னி முஸ்லீம்ஸ் அதிகம் அப்படின்னு பார்க்குறோம்.
ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா ஷியா முஸ்லீம்ஸ் தான் அதிகம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறது. சவுதிக்கும் ஈரானுக்கும் பிரச்சனைக்கான முக்கியமான காரணமே இந்த பிரிவினைவாதம் தான் அப்படின்னு பார்க்கப்படுது. அதே தான் துருக்கிலையும் இந்த பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா இந்த ப்ரொட்டஸ்ட்டு, ஈரானில் இந்த கமானிக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் வந்து இவங்க துருக்கி வந்து நிறைய பின்புறத்தில் ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை கொளுத்தி போட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி பொதுவான ஒரு காரணத்தை ஈரான் சொல்லுது. ஸோ அதனால் துருக்கிக்கும் ஈரானுக்கும் ஆகலை, அதே மாதிரி சவுதிக்கும் ஈரானுக்கும் ஆகலை. ஸோ உன்னோட எதிரி என்னோட நண்பன்ற மாதிரி இவங்க ஒன்றாயிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மீதான சந்தேகம் அப்படின்னு பார்க்குறோம். இது வரைக்கும் சவுதி அரேபியாவுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி பார்ட்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் இருந்துச்சு. ஆனால் ட்ரம்ப்பை பற்றி தான் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, மாறிக்கிட்டே இருப்பார் அப்படின்னால இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து போச்சு. அமெரிக்கா எப்போ வேணாலும் நம்மளை கைவிட்டுடும் அப்படின்ற மாதிரி இவங்க பயப்படுறாங்க. அதனால தங்களுக்குள்ள ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. மூணாவது என்னன்னா பொருளாதார தேவை. துருக்கியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். துருக்கி இப்போ வந்து பயங்கர ஃபினான்ஷியல் டிப்ரெஷனில் இருக்குது. சவுதியோட பணம் வந்து இவங்களுக்கு தேவை இருக்குது. சவுதிக்கு துருக்கியோட நவீன போர் டெக்னாலஜி வந்து அந்த ட்ரோன் டெக்னாலஜி சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து தேவைப்படுது அப்படின்னு பார்க்குறோம். ஜனவரி 2026 நிலவரப்படி பார்த்தீங்கன்னா துருக்கி மற்றும் சவுதியோட கடற்படைகள் வந்து துருக்கியில் இருக்கக்கூடிய ஆங்காராவில் முதல் முறையாக வந்து சந்திச்சாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் துருக்கி இப்போ பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த SMD அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சேர்றதுக்கு தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து பயங்கர ஒரு டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இங்கே பார்க்குறோம். சரி, இதுதான் வந்து இந்த இஸ்லாமிக் நேட்டோவுடைய ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கப்படுது. இப்போது விஷயத்துக்கு நான் வரேன். அதாவது இந்தியா அண்ட் இஸ்ரேல் இது வந்து ஒரு அன்பிரேக்கபிள் பாண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இஸ்லாமிக் நேட்டோ கூட்டணியை எதிர்க்கிறதுக்கு இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு சரியான கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுதான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு வந்துட்டு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய உறவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் வெதர் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு பார்ப்போம். எப்படி ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கோ அது மாதிரி இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடியது எப்போதுமே ஆல் வெதர் ஃப்ரெண்ட்ஷிப். நம்மளுடைய இந்த ஆத்ம நிர்பார் பாரத் அப்படி இருக்கு இல்லையா, இது என்னன்னா இந்த செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அதோட முதுகெலும்பாக இருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் அப்படின்னு பார்க்குறோம். மற்ற நாடுகள் எல்லாமே நமக்கு வெறும் ஆயுதத்தான் தருவாங்க. முக்கியமாக இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டெக்னாலஜியும் நமக்கு கொடுப்பாங்க, அதை ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா $8.7 பில்லியன் மதிப்பிலான ஒரு பெரிய டீலையும் வந்து நம்ம போட்டிருந்தோம். இந்த பாராகேட் மிசைல் இருக்குது, இது வந்து இந்தியாவுக்கும் இஸ்ரேலும் சேர்ந்து உருவாக்கின ஒரு ஏர் டிஃபென்ஸ் மிசைல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட் சீட்டா, இது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது என்ன அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய இஸ்ரேலோடைய ட்ரோன்கள், இந்த ஹெரான் ட்ரோன் ஆகட்டும், இந்த சர்ச் ட்ரோன் ஆகட்டும், இந்த மாதிரி அதாவது ஒரு சர்வேலன்ஸ்க்காக யூஸ் பண்ணப்பட்ட ட்ரோன் எல்லாத்தையுமே இப்போ வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஆர்ம்டு ட்ரோனாக மாற்றுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்திய இராணுவத்திலையும் சரி, கடற்படையிலும் சரி, மற்றும் நம்மளுடைய விமானப்படை, இந்த மூணு பிரிவிலையும் கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட இஸ்ரேலோடைய ஹெரான் வகை ட்ரோன்கள் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாத்தையுமே வந்து நவீனப்படுத்துறதுக்கு தான் இதனுடைய முக்கிய திட்டம் அப்படின்னு பார்க்கப்படுது.
இத்தனை காலமாக பார்த்தோன்னா இந்த ட்ரோனெல்லாம் வந்து வெறும் உளவு பார்க்கறதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் பார்க்குறோம். ஆனால் இனிமே இந்த ட்ரோன் எல்லாத்தையுமே வந்து தாக்குதலுக்கான ஒரு ஆயுதமாக, அதாவது ஆர்ம்டு ட்ரோன்ஸாக நம்ம மாற்றுறோம் அப்படின்னு பார்க்குறோம். இது நீட் ஆஃப் the அவர் தான். ஏன்னா பேரக்தார்லாம் வந்து பாகிஸ்தான் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்தியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்காக கிட்டத்தட்ட 5000 கோடியிலேருந்து 10,000 கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவு செய்ய திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த ட்ரோன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேசர் மூலியமாக போடக்கூடிய குண்டு, இந்த லேசர் கைடட் பாம்ஸ் இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் ஆன்டி டேங்க் மிசைல்ஸு இதெல்லாமே பொருத்துறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ப்ராஜெக்ட் சீட்டாவினுடைய மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா இந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த ஹெரான் ட்ரோன் ஆகட்டும், இந்த சர்ச் ட்ரோன் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கண்ட்ரோல்லேருந்து யூஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் தான் நம்மளால இதை யூஸ் பண்ண முடியும். ஒரு 200 கிலோமீட்டர்லேருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இதை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் சேட்டலைட் கம்யூனிகேஷன் பொருத்தப்பட்டுச்சு அப்படின்னாக்கா இந்தியாவினுடைய எந்த மூலையில இருந்தும் உலகத்தினுடைய எந்த பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன்களை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த ட்ரோனுடைய எல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சே இல்லாத அளவுக்கு அபாரமாக அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீட்டியார் ரீஃபியூலிங் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண அந்த சிவிலியன் யூஸ் பண்ணக்கூடிய விமானங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை எல்லாத்தையுமே வந்துட்டு நடுவானில் பெட்ரோல் நிரப்பக்கூடிய டேங்கராக மாற்றக்கூடிய ஒரு வித்தையை வந்து இஸ்ரேல் நமக்கு இப்போ சொல்லித்தராங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்கள் உடனே கேட்கலாம், ஏன்பா இஸ்ரேல் வந்து இந்தியாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக காரணம் இருக்குது, ரொம்ப சிம்பிள். இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா 1950லேருந்தே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு போர் சூழலில் தான் இருக்கிற நாடு. அவங்கள சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ். இவங்க ஒரு ஆள் தான் வந்து நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஜூயிஷ் நாடுன்னு பார்க்குறோம். ஆனால் பவர்ஃபுல்லான நாடு. அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் அவங்க சண்டை செஞ்சே பழகப்பட்டவங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதே நிலைமை தான் நமக்கும். நம்ம பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் சண்டை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். பாகிஸ்தான் கூட ஆகட்டும், சைனா கூட ஆகட்டும், சுற்றி சுற்றி நமக்கு சண்டை தான். இன்னி வரைக்கும் காஷ்மீரில் டெய்லி டெய்லி இன்சர்ஜென்சி கூட நம்மளுடைய ஆர்மி வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்குது. ஸோ இப்போது ரெண்டு பேருக்குமே வந்து காமன் எனிமியாக பார்க்குறோம். எப்படி வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஒரு எதிரியோ அதே மாதிரி தான் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ரெண்டு பேரோட எதிரியும் சரி கவலையும் சரி ஒன்று தான். அதனால தான் நம்ம 1996ல் கார்கில் போர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ஒரு பெரிய கொஸ்டின் நான் இப்போ உங்களுக்கு வைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரு அதிகாரப்பூர்வமான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத நீங்கள் உங்கள் கருத்தில் தெரிவிங்க. ஆனால் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா ரஷ்யா மாதிரி மற்ற பார்ட்னர்ஸ் வந்துட்டு கோவிச்சுப்பாங்களா அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா இந்த வீடியோல இருந்து, அதாவது இஸ்லாமிக் நேட்டோ உருவானாலும் சரி அதை சமாளிக்கிறது இந்தியா கிட்ட இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். கண்டிப்பாக இஸ்ரேலோட உறவு ஒரு நாளும் இந்தியா எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய வாதம். ஓகே மக்களே, நான் கேட்ட மாதிரி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye, Jai.